இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து வீரா கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம கண்மணி வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து டேரெக்டாகவே பார்த்துட்டாங்க. அதாவது மாறனும் வீராவும் தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா மாறன் வந்து அந்த கோயிலில் வந்து உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வீரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாறனுக்கு வந்து நெத்தியில் வந்து விபூதி வச்சு விட்றாங்க. விபூதி வச்சு விட்டு ஊதி விடுவாங்கல்ல, அந்த துகள்லாம் பறந்துடும்ல. அதை பார்த்தோன்னே நம்ம மாறனுக்கு வந்து ஃபீலிங்ஸ் ஆகிடுது. என்ன ஒரு மாதிரி ஆகிட்டே அப்படின்னு கேட்டோடனே, அம்மா எனக்கு இது மாதிரி வச்சு விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அவங்க அம்மா கூட இங்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்ப போலே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா கேட்குறாங்க. ஆமாம், எங்கள் ராகவனும் கார்த்தியும் விளாட போயிடுவாங்க, என்னை கழட்டி விட்டுட்டு, நான் அம்மா கூட தான் இங்கே வந்துட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி வா பிரசாதம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரசாதம் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து பொங்கல் மட்டும் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்காது, அது கூட இந்த தேங்காயை வச்சு சாப்பிடு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டே சூப்பராக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சாப்பிடு, நம்ம அதுக்கடுத்து இங்கிட்டு பின்னாடி போய் பார்த்தோம்னா நம்ம ஊரே தெரியும், பெஸ்ட்டு வியூ இருக்குது, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம கண்மணி வந்து இவ எங்கே இருக்கா வீரா, அவளுக்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. என்ன இவ கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. ஃபோன் எடுத்தோடனே என்ன கடைக்கு வரலையா இன்றைக்கி, எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன், என்னாச்சு, ஏதோ அர்ஜென்ட்டாக கடைக்கு வரணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்குறாங்க. இல்லை வரலையேன்னு தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கோயிலில் வந்து மணி அடிச்சிடுறாங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க, இவ கோயிலில் தான் இருக்கா போலயே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்புவோம், எப்படியா கையும் களவுமா பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்களும் ஆட்டோலேருந்து கிளம்பி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு மாறனும் வீராவும் பின்னாடி ஒரு மலை குன்று மாதிரி இருக்குது, அது மேலே ஏறி நின்றுட்டு அந்த ஊரோட வியூ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து முடிச்சுட்டு கீழே இறங்கி வராங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கண்மணி வேகமாக ஆட்டோ எடுத்துகிட்டு டக்குன்னு வந்துடுறாங்க. அவங்க மேலேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த பாதைக்கு முன்னாடி வந்து நின்றுடுறாங்க. சரி இங்கேருந்தே பார்ப்போம் யாரும் தூரத்துலேருந்து, நம்ம பக்கத்தில் போனால் நம்ம மாறன் பார்த்துட்டா பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ சைடில் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக நம்ம வீராவை மட்டும் ஒரு ஆள் மறைச்சிக்கிட்டே வராங்க. நல்ல ஒரு ஆள் குண்டாக இருக்கார், அவர் வந்து மறைச்சிக்கிட்டே வர்றாரு. இவர் வேறு வழி விட மாட்டேக்காரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அவர் விலகுற நேரத்தில் பார்த்தா இன்னொரு ஒரு கார் வந்து வந்து முன்னாடி நின்றுது நம்ம கண்மணிக்கு முன்னாடியே. காரை எடுங்கடா, அவங்கள பார்க்கணும்டா, போயிட போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் புலம்புறாங்க. டக்குன்னு அவங்க இப்போ கார் போகிறது டக்குன்னு அவங்களும் போயிடுறாங்க. ஹெல்மெட்டை போட்டு பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஐயோ பார்க்க முடியல, எப்படியா ஃபாலோ பண்ணி இன்றைக்கி பார்க்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க ஆட்டோவில் ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. அண்ணே அந்த வண்டி எப்படியாவது விட்டுறாதீங்கண்ணே, ஃபாலோ பண்ணிட்டே போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ஆட்டோவில் ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. போகிற வழியில் பார்த்தா ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து ஹோலி வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே சேர்ந்துட்டு அந்த கலர் பொடியெல்லாம் மூஞ்சியில் பூசி உடம்புலெல்லாம் அங்கே தூவி விட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம வீராக்கும் மாறனுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஐயோ இப்படி விளாண்டுக்கிட்டு இருக்காங்களே என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா டக்குன்னு போவோம், எப்படியாவது வந்து என்னை வந்து இந்த கலர் பொடி மட்டும் என் மேலே படாமல் கூட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து நம்ம கண்மணி பின்னாடி வந்துடுறாங்க. யார் இவங்க பார்க்கவே முடியலையே, கலர் பொடி வேறு பூசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்கு பேக்காக வர்றாங்க. ஆனால் என்னன்னே உனக்கு தலைவலின்னு சொன்னேன், ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அங்கே தான் மாறன் ராகவன் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குருவாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் மாறனா? அவனை கடைக்கே வரல, முன்னாடியே சரக்கு அடித்தாலும் வேலையை ஒழுங்காக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான், இப்போ அதுவும் கிடையாது, ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டான், 3 நாள் குடிக்காம இருந்தால என்னை சேர்த்து வச்சு குடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், இன்றைக்கி பாருங்கள் குடிக்காம தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் என்னமோ அவனை குடிச்சிட்டு வந்தானா வீட்டுக்குள்ளே சேர்க்காத, ஃபஸ்ட்டு சோறு போடாத அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அண்ணே அவன் நல்லா தானே வருவான், நீயே அவனை இப்படி பண்ணிடாதானே, அவனுக்கு கெட்ட பேர் வச்சிடாதானே, போனேன் அப்படி நீயும் போய் சாப்பிட்டு தூங்குனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. டேய் மாறா எப்படியாவது குடிக்காம வந்துடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி சாரி வள்ளி வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து அங்கிட்டு மாறனும் நம்ம வீராவும் அந்த அந்த பொடியிலேருந்து எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. அந்த பசங்ககிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு கூப்பிட்டு வந்துடுறாங்க. பின்னாடியே வந்து நம்ம கண்மணி விடாத விடாதன்னு விரட்டிட்டு வராங்க. டக்குன்னு போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கிட்டு ஐயோ எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு இந்த சின்ன குழந்தை ஒரு குழந்தைய போய் மாட்டிக்கிட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க மேலே இதை பூசிடுறாங்க. அதாவது நம்ம வீரா மேலே டேய் விடமாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விரட்டிட்டு வராங்க. அந்த நேரத்தில் கண்மணி பார்த்துடுறாங்க. ஏய் வீரா நீயா, நீ தானே இப்படியெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. அதுக்கடுத்து வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து ப்ரொப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வீரா இப்போ இருந்ததில்லை, இதே மாதிரி என் வாழ்க்கையில் நீ ஃபுல்லாக இருக்கணும், என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டோடனே வீராவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் கண்மணி நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. விறுவிறுன்னு சாமிக்கிட்ட போய் வேண்டுறாங்க. சாமி ஏன் சாமி என்னை சோதிக்கிற, அதாவது என்னோடய அண்ணனை கொன்னவனையே இப்போ வந்து வீரா லவ் பண்ண வச்சிட்டே, நான் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட ரெண்டு கஷ்டப்பட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா வீராக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இப்படி கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பதிலுமே சொல்லலை. அதாவது வேண்டான்னு சொல்லலை, வேணும்னு சொல்லலை, அமைதியாகவே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் சாமிக்கிட்ட வந்து நான் என்னையை தான் கொண்டு வந்து இந்த குடும்பத்தில் விட்டுட்டேன், அவங்க அதாவது கொலைகார குடும்பத்தில் நான் வந்து எப்படியாவது அவங்கள பழி வாங்கணும் தான் வந்திருக்கேன், என் தங்கச்சியவாவது காப்பாற்று, அவள் வேறு இப்படி லவ்வில் விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.